அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமா இருக்க இறைவன் துணை. இலங்கையில் எங்களோட நாட்டில் டித்வா புயலால மேல இப்ப வரைக்கும் இறந்திருக்கணும். எல்லோருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். இந்த புயலால பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவில் மீண்டு வர வேண்டும். மீண்டும் இப்படி ஒரு அனர்த்தம் நிகழக்கூடாது என்றும் இறைவனை வேண்டிக் கொள்ளுவோம். மற்றது உறவுகளை இழந்த குடும்பங்கள் இதிலிருந்து விரைவில் மீண்டு வர வேண்டும். என்ன செய்வது, இயற்கை அனர்த்தம் எதுவுமே செய்ய முடியாது. இதுக்குள்ள இருந்து எப்படியாவது மீண்டு வரத்தான் வேணும். அடுத்தது நான் இன்றைக்கு என்ன வீடியோட வந்திருக்கிறேன்னு சொன்னா, ஒரு அல்வா செய்ய போறேன். அவல் தேங்காய் பூவை வச்சு மற்றது நட்ஸ் கொஞ்சம் வச்சு ஒரு அல்வா செய்ய போறேன். சின்னாக்களுக்குமே ரொம்பவுமே சத்தானது. அவை நட்ஸ் சாப்பிடாட்டிக்கு இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு கொள்வினம். பெரியாக்கள் எல்லாருமே சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல ஆரோக்கியமானது. நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு இதில் நான் ஒரு கப் அவல் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஒரு கப் அவலை இதில் சேர்த்துக்கொள்ளுவோம். வெள்ளை அவல், சிகப்பு அவல் எது வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட இருக்கிற அவலை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அவலை லேசாக நாங்கள் இப்போ வறுத்தெடுக்கணும். இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். நல்லா காஞ்ச அவல் தானே, உடனேயுமே ஹீட்டாகி வரும், வறுபட்டுரும் உடனும். இப்போ வறுத்து இடைக்கிட விட்டு எரிய விடாமைக்கு வறுத்தெடுப்போம். ஹீட்டை நல்லா கூட்டி விடாமல் குறைச்சி வச்சு வறுத்தெடுப்போம். குறைஞ்ச தீயிலேயே வறுத்தெடுப்போம். இதோட நான் ஒரு 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து வறுப்போம் ஏலக்காயையும். இப்போ பாருங்க, இது இப்படி உடைச்சி பார்க்க உடைஞ்சி வரும் நொறுங்கி. இது நல்லா வறுபட்டுட்டு நாங்கள் இதை ஒரு இன்னொரு டிஷ்ஷில் மாற்றி ஆற வைப்போம். நான் இப்போ மாற்றி இதை டிஷ்ஷில் மாற்றுறேன்.
அதே ஃபேனில் அரை கப்புக்கு வால்நட்ஸ், கஜு, பாதாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து லேசாக வறுத்தெடுப்போம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஏதாவது இல்லைன்றாலும் ஓகே. இப்போ கஜு மட்டும் இருக்குன்னா அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இருக்கிற நட்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட நான் வறுத்து வச்சிருக்கிற கச்சானும் சேர்த்துக்கொள்கிறேன். கச்சான் ஏற்கனவே வறுத்த கச்சான் தான், லேசாக சூடு காட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அப்போ தான் அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்தெடுப்போம். நல்லா நல்லா எரியத்தக்கனே வறுபட தேவையில்லை, லேசாக வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த அளவுக்கு வறுபட்டு வர இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுவோம். அதே ஃபேனில் ஒரு அரை கப் தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூவும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இது ஏற்கனவே இந்த எடுத்து காய வச்ச பூ ஏற்கனவே காய்ந்த பூன்றபடியாக உடனேயுமே வறுபட்டுரும். ஒரு நிமிஷம் சட்டி நல்லா ஹீட்டாக இருக்குது, வறுபட்டுரும். ஃப்ரெஷ் பூன்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷம் வறுத்தடுங்க. நல்லா எரியத்தக்கனே வறுக்க தேவையில்லை. இது இப்போ பாருங்க, ஓரளவுக்கு வறுபட்டு வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் வறுபட்டால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுத்தெடுக்கணும்னு சொல்லி. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை நாங்கள் ஏற்கனவே வறுத்த அவலோட சேர்த்துக்கொள்ளுவோம். ரெண்டையும் சேர்த்து தான் அரைச்செடுக்க போகிறோம். அதால் ஒன்றுக்குள்ளேயே ரெண்டையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து ஆற விடுவோம். ஆறின பேருந்து தான் அரைச்செடுக்க வேணும். இப்போ வேறங்க வறுத்தெடுத்த அவலையும் தேங்காய் பூவையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்பவுமே சத்தானது. சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். நல்லா சத்து தானே. பாதாம், கஜு எல்லாமே சேர்த்துக்கொள்கிறோம். வால்நட்ஸ் எல்லாம் மூளை வளர்ச்சிக்கு நல்லா. எல்லாத்தையும் சேர்த்து இது ரெண்டையும் முதல்ல அரைச்சி எடுத்துட்டு இப்போ பாருங்க அரைப்பட்டு வந்துட்டு இதுக்குள்ளே நான் வறுத்து வச்சுக்கிற நட்ஸை சேர்க்கிறேன். நீங்கள் இருக்கிற நட்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அதுக்கு 2 பேரிச்சம்பழமும் போட்டிருக்கிறேன். இந்த முடிஞ்சது 2 பேரிச்சம்பழம் இருந்தபடியாக 2 போட்டிருக்கிறேன். நீங்கள் 5 தொடக்கம் 6 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கொள்ளுங்க இருந்தால். இப்போ பாருங்க எல்லாமே அரைச்சி எடுத்துட்டேன். நட்ஸ் போட்டால் கொஞ்சம் நறுவல் நறுவலாக அரைச்சா சரியாக இருக்கும். கடிபடும் போது நல்லா இருக்கும்.
அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்வோம். குழந்தைகள் நட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன் தானே, இப்படி செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினோம். அல்வா மாதிரி இருக்கும், அதால் விரும்பி சாப்பிட்டு கொள்வினோம். இன்னும் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு வச்சு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களோட இனிப்பின் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழம் அதிகம் போட்டால் சர்க்கரையை குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. நான் நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் சர்க்கரை சேர்த்துக்கொள்ளலாம். இவ்வளவு தான் சேர்க்கணும் இல்லை. இதோட நான் 2 கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். 1, 2, 2 கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து சர்க்கரையை கரைய விட்டு வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். கட்டி சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இது இந்த பவுடர் சர்க்கரை, அதனால் தண்ணியையும் சேர்த்து காய்ச்சிட்டேன். ஈஸியாக கரைஞ்சி வந்துட்டு. தண்ணி சர்க்கரை இருந்தாலும் கீட்டில் கரைஞ்சிரும், ஒரு 2 நிமிஷத்தில் கரைஞ்சிரும். காய்ச்சி எடுத்த சர்க்கரையை நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். அடியில் சில வழிகளில் மண்ணுகள் ஏதாவது இருக்கக்கூடும். வடித்து எடுத்தோம்னா ரொம்பவுமே நல்லா. இதை இப்போ சூடாகட்டும் கொஞ்சம். ஏற்கனவே சூடான சர்க்கரை தான் வடிச்செடுத்தது தான் சட்டியோடு சேர்ந்து சூடாகி வரட்டும். அதோடு நாங்கள் மிக்சியில் அடித்து எடுத்து எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கொள்வோம். நட்ஸ், அவல், மற்றது தேங்காய் பூ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து கலந்து விடுவோம். நீங்கள் வறுத்த தேங்காய் பூவில் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டில் போட்டுக்கொள்ளலாம். மேலால் போட நல்லா இருக்கும். 2 மேசக்கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா சின்னாக்கள் கேட்பினோம் அடிக்கடி செய்து தர சொல்லி. இதை நல்லா நாங்கள் சர்க்கரை அவல் எல்லாம் சேர்ந்து வரும் வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் இறுகி வந்துட்டு இன்னுமே நல்லா இறுகி வரணும். நார்மலாக தொதல் செய்வோம், அந்த பதத்துக்கு வரணும் இறுகி. ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் தொதல் இந்த அளவுக்கு நல்லாவே கட்டியாக இறுகி வரணும். இதோட நான் நெய் சேர்த்துக்கொள்கிறேன்.
நெய் தான் எப்போ நல்லா வாசத்தை கொடுக்கும். நெய்யும் சேர்த்து கிளறுவோம். முன்னுக்கே சேர்க்க தேவையில்லை. இப்படி கொஞ்சம் நல்லா இறுகி வரும்போது நெய் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடைக்கிட கிண்டி கிண்டி எடுப்போம். இப்போ பாருங்க, நல்லாவே கட்டியாகி வந்துட்டுது. நார்மலாக பாருங்க, அந்த நெய் எண்ணெய் தன்மையாக வருது. பாதாம் கொஞ்சம் எண்ணெய் தன்மையாக வரும். எண்ணெய் விடுற மாதிரி நாங்கள் காய்ச்சும் போது, வறுத்துட்டு காய்ச்சும் போது பாருங்க நல்லாவே இறுகி வந்துட்டு இந்த பதத்துக்கு வரணும். நல்லா நல்லா இருக்கு பார்க்க. பாருங்க, அல்வா பதத்துக்கு வந்துட்டுது. பார்க்க எப்பயே சாப்பிடணும் போல இருக்குது. இனிப்பை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நம்மளோட நட்ஸ், அவல், தேங்காய் பூ சேர்த்த அல்வா ரெடி ஆயிட்டு. இதை நாங்கள் ஒரு கேக் பேனில் சேர்த்துக்கொள்ளுவோம். பட்டர் போட்டு அதில் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, இதில் நீங்கள் குட்டியாக இருந்தால் குட்டி பேன் எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு பெருசாக தான் இருந்தபடியாக ஒரு அரைவாசிக்கு தான் வரும். அதுக்குள்ளேயே நான் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா அப்படி நல்லா அமர்த்தி எடுத்துக்கொள்ளுவோம். அப்போ தான் உடையாமல் வருது. நல்லா அமர்த்தி எடுத்துக்கொண்டா பாருங்க, இதே மாதிரி தட்டி எடுப்போம். நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வேர்க்கடலையும் அவலும் மற்றது தேங்காய் பூவிலையும் தனியாகவே பவுடர் பண்ணிட்டு இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த நட்ஸ் சேர்க்கிறதால சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல மண்டபடியாக அதை சேர்த்துருக்கிறேன். அப்படியே எல்லாத்தையுமே லெவல் பண்ணி எடுப்போம். இதுக்கு மேலால் நான் தேங்காய் பூ போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் முதல்ல முழு தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்ளாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்படி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, ஓகே ஆகிட்டு. இதை நாங்கள் ஒரு நல்லா ஆற வைப்போம். நல்லா ஆறின பிறகு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா உடனே கட் பண்ணினா உடைஞ்சு வரும். நான் இது சைட்டால் நார்மலாக வடிவாக இருக்கும்ன்றதுக்காக கட் பண்ணி எடுத்து விட்றேன். மற்றபடி நீங்கள் நல்லா ஆற வச்சு கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் நல்லா ஆறின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. பால் டோவி மாதிரி வந்திருக்கு கிட்டத்தட்ட. சொல்லுங்க, பால் டோவி மாதிரி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் செய்து பார்த்து கருத்தில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இப்படி உடையாமலே வந்திருக்குது. ஓகே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்த்து கொள்ளலாம். பாய்.